Secrets of the millionaire mind புக்கில் பணக்காரங்களாம் எப்படி யோசிப்பாங்க, புவர் பீப்புளெல்லாம் எப்படி யோசிப்பாங்க நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த சீரியஸில் இதுதான் கடைசி எபிசோட். இதில் நம்ம லேர்ன் பண்ணிகிட்டே இருக்கிறது எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட், பயம் இருந்தாலும் அதை மீறி நம்ம எப்படி ஆக்ஷனில் இறங்குறது அப்படிங்கிறத பார்க்கலாம். Welcome to our Kural Ulagam channel. Salary வந்ததும் மாதம் ஆயிரம் ரூபாய் அக்கௌண்ட்ல போட்டு சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சிட்டே இருந்தா மட்டும் போதுமா? செயல்ல இறங்கினா தானே அக்கௌண்ட்ல பணமும் ஏறும். இதை செய்ய விடாம தடுக்கிறது எது? பயம். எஸ், இந்த மாசம் இந்த ஆயிரம் ரூபாய் சேவிங்ல போட்டோம்னா மாச கடைசியில செலவுக்கு என்ன பண்றது அப்படின்னு நினைச்சு பயப்படுறது தான். எக்ஸாம்பிளுக்கு நம்ம ரைட் பிரதர்ஸ் மேலே பறக்கும்போது கீழே விழுந்து இறந்துட்டா என்ன பண்றதுன்னு பயந்துருந்தா நாம இப்ப ஃப்ளைட்ல பறக்க முடியுமா? இல்லை கரண்டை தொட்டா ஷாக் அடிக்குமேன்னு பயந்துருந்தா இப்போ நம்ம எலக்ட்ரிக் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்க முடியுமா? ஸோ இந்த பயம், கவலை, சந்தேகம் இந்த எல்லாத்தையும் உதறினால தான் அவங்கெல்லாம் சக்ஸஸ் ஆயிருக்காங்க. இந்த பயம், சந்தேகம், கவலை இது எல்லாமே ஒருத்தரோட வெற்றிக்கு மட்டும் இல்லைங்க, சந்தோஷத்துக்கும் குறுக்க நிக்குது. பணக்காரங்க பயம் இருந்தாலும் செயல்ல இறங்குறதுக்கு துணியறாங்க. ஆனா ஏழைகள் அந்த மாதிரி நடந்துக்கிறது இல்ல. இதுதான் இவங்க ரெண்டு பேத்துக்கும் இடையில இருக்கிற மிகப்பெரிய வித்தியாசம். இந்த ஒரு ரகசியத்தை தெரிஞ்சுக்கோங்க, இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். சொல்லுங்க, உங்க கம்ஃபர்ட் ஜோன் எது? எல்லாருக்குமே ஒரு கம்ஃபர்ட் ஜோன் இருக்கும். அந்த கம்ஃபர்ட் ஜோன்ல இருக்கிறது ஒரு சேஃப்டி ஃபீலிங்கை நமக்கு கொடுக்கலாம். ஆனா அது உங்களை வளர அலோவ் பண்ணாது. சௌகரிய வட்டத்தை விட்டு வெளியே வர்றது மூலமா மட்டும்தான் ஒருத்தரால வளரவே முடியும். நான் உங்ககிட்ட ஒண்ணு கேட்கலாமா? ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நீங்க ஒன்று செய்ய ஸ்டார்ட் பண்ணும்போது எப்படி ஃபீல் பண்ணீங்க? சௌகரியமா ஃபீல் பண்ணீங்களா இல்ல அசௌகரியமா ஃபீல் பண்ணீங்களா? கண்டிப்பா அசௌகரியமா தான் இருந்திருக்கும். அதுக்கப்புறம் என்ன ஆயிருக்கும், நீங்க அதை அதிகமா செய்யும் போது அது உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டாவே மாறி இருக்கும். அப்படித்தானே? எல்லாமே அப்படிதான். புதுசா இருக்கும்போது எல்லாமே நமக்கு டிஸ்கம்ஃபர்ட்டா தான் இருக்கும். அதை செஞ்சதுக்கு அப்புறம் அதோட பெனிஃபிட்ஸ் எல்லாம் நமக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அது உங்களுக்கு ரொம்ப சௌகரியமா மாறி இருக்கும். உங்களோட சௌகரிய வட்டமும் எக்ஸ்பேண்ட் ஆயிருக்கும். அது மூலமா நீங்களும் வளர்ந்துருப்பீங்க. இன்னும் சொல்ல போனா நீங்க எப்பெல்லாம் அசௌகரியமா ஃபீல் பண்றீங்களோ அப்பதான் நீங்க உண்மையிலேயே வளர்றீங்க அப்படிங்கறது அர்த்தம். உங்களோட சௌகரிய வட்டத்தை எந்த அளவுக்கு நீங்க எக்ஸ்பேண்ட் பண்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களோட செல்வ வட்டமும் விரிவாகும். நீங்க உங்களோட சௌகரிய வட்டத்துக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருந்தீங்கன்னா துணிச்சலான காரியங்கள்ல இறங்க மாட்டீங்க, புது ஆப்பர்ச்சுனிட்டிஸை யூஸ் பண்ண மாட்டீங்க, புது மனுஷங்களை மீட் பண்ண மாட்டீங்க, புது ஐடியாஸை ட்ரை பண்ண மாட்டீங்க. நீங்க எந்த அளவுக்கு அதுலயே ஒட்டிக்கிட்டு இருக்கீங்களோ அந்த அளவுக்கு பயத்துல வரைஞ்சு போயிருப்பீங்க. நீங்க உங்களோட மனசு இல்ல அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சுக்கணும். நீங்க உங்களோட மனசை விட பெரியவங்க. எப்படி உங்களோட கை உங்க உடம்போட ஒரு பகுதியோ அதே போல உங்களோட மனசும் ஒரு பகுதி, அவ்வளவுதான். உங்களுக்கு ஒரு கொஸ்டின் கேக்குறேன். உங்களோட மனசு மாதிரியே ஒரு கை உங்ககிட்ட இருந்தா எப்படி இருக்கும்? உங்க மனசு மாதிரியே அது செயல்படும். அப்படிங்கிறதுனால அந்த கை ஒரே இடத்துல இருக்காது, அங்கேயும் இங்கேயும் அலைப்பாஞ்சிட்டு இருக்கும், ஒயாம பேசிட்டு இருக்கும். அப்ப நீங்க என்ன செய்வீங்க? மோஸ்ட் ஆஃப் the people அதை வெட்டி எறிய வேண்டியதுதான் அப்படின்னு ஆன்சர் பண்ணுவாங்க. இது பவர்ஃபுல்லான ஒண்ணு அப்படிங்கிறதுனால வெட்டி எறியறதை விட புத்திசாலித்தனமா ஒரு காரியத்தை பண்ணலாம். அது என்னன்னா கண்ட்ரோல் பண்றது. கண்ட்ரோல் பண்ணும்போது உங்களுக்கு ஆப்போசிட்டா ஒர்க் பண்ணாம உங்களுக்கு சப்போர்ட்டிவா அது ஒர்க் பண்ணும். நீங்க வளர்த்துக்க வேண்டிய டேலண்ட்லயே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான talent எது தெரியுமா? உங்க மனசை கண்ட்ரோல்ல வச்சுக்கிற talent தான். ஸோ பயம் உங்களை ஆட்கொள்ளாம அதை தூக்கி எறிஞ்சிட்டு செயல்ல இறங்குங்க. இதைத்தான் செல்வந்தர்கள் செய்யறாங்க. அடுத்து வெல் திங்கிங் செவன்டி. இருக்கிறதுலயே ரொம்ப ஆபத்தான வார்த்தை எது தெரியுமா? அதை நான் அறிவேன் அப்படின்னு சொல்றதுதான். எனக்கு தெரியும்னு சொல்றது ஆபத்தான வார்த்தையா அப்படின்னு கேக்குறீங்களா? எஸ், உங்களுக்கு ஒன்று தெரியும் அப்படிங்கிறது உங்களுக்கு எப்படி தெரியும்? அதுபடி நீங்க வாழ்ந்துட்டு இருந்தா மட்டும்தான் அது உங்களுக்கு தெரியும். அதை பத்தி நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம், எங்கேயாச்சும் படிச்சிருக்கலாம், இல்லை யார் கூடயாவது இதை பத்தி பேசிட்டு கூட இருக்கலாம். ஆனா அதுபடி வாழ்ந்திருந்தா மட்டும்தான் உங்களால் அதை தெரிஞ்சுக்க முடியும். நீங்க இது வரைக்கும் ஒரு செல்வந்தரா இல்லாம இருக்கிறீங்க அப்படின்னா பணத்தை பத்தியும் வெற்றியை பத்தியும் நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு அப்படின்னு தான் நீங்க எடுத்துக்கணும். நீங்கள் எப்போதும் எதை செய்து கொண்டிருக்கிறீர்களோ அதை தொடர்ந்து செய்யும் பொழுது உங்களுக்கு எப்போதும் எது கிடைத்து கொண்டிருக்கிறதோ அதுதான் தொடர்ந்து கிடைக்கும் அப்படின்னு ஜிம் ரோன் சொல்றாரு. எக்ஸாம்பிளுக்கு நீங்க ஆபீஸ் போறீங்க, சம்பாதிக்கிறீங்க, செலவு பண்றீங்க, திரும்ப ஆபீஸ் போறீங்க, சம்பாதிக்கிறீங்க, செலவு பண்றீங்க. இப்படியே பார்த்தா வருஷ கடைசியில என்ன மிச்சம் இருக்கும்? நீங்க சம்பாரிச்சதும் என்னென்ன செலவு பண்ணீங்களோ அந்த பொருளும் மட்டும்தான் மீதி இருக்கும். சப்போஸ் நீங்க சம்பாரிச்சதுல ஒரு பத்து பர்சன்ட்டை இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா அது ஒரு வருஷம் கழிச்சு பார்க்கும்போது அது பல மடங்கு காம்பவுண்ட் ஆயிருக்கும். அது உங்களுக்கு எப்ப தெரியும்? உங்களோட பயத்தை கைவிட்டு ஒரு முயற்சி எடுக்கும்போது தான் உங்களுக்கு தெரியும். இதுல போட்டா இவ்வளோ இன்ட்ரெஸ்ட் வரும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா கூட அதை நீங்க அப்ளை பண்ணா மட்டும்தான் உங்களுக்கு அதோட பெனிஃபிட் கிடைக்கும். இப்ப செடிகளையே எடுத்துக்கோங்க, அது வளரலைன்னா என்ன ஆகும்? பட்டு போயிடும். மக்களுக்கும் இது பொருந்தும். வளரலைன்னா நம்மளும் பட்டு போயிருவோம். கண்டினியூவா கத்துக்கிட்டே இருக்கிறதா நம்மளோட வளர்ச்சிக்கான அடையாளம். படிச்சு முடிச்சுதான் ஆஃபீஸ் போய் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டனே, இதுக்கு மேலேயும் நான் கத்துக்கணும் அப்படின்னா என்கிட்ட பணமும் இல்லை டைமும் இல்லை அப்படின்னு புவர் பீப்புள் சொல்றாங்க. வெற்றிகரமா இருக்கிறது எப்படி அப்படின்னு கத்துக்கிறதுக்கு பணம் செலவழிக்க முடியாத நிலையில நான் இருக்கேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா மற்றவங்களை விட உங்களுக்கு தான் இது ரொம்ப தேவை. என்கிட்ட பணம் இல்லை அப்படின்னு புலம்புறத ஃபர்ஸ்ட் நிறுத்துங்க. எப்பதான் உங்ககிட்ட பணம் இருக்கும்? அடுத்த வருஷம் இருக்குமா? ரெண்டு வருஷம் கழிச்சு இருக்குமா? இல்ல அஞ்சு வருஷம் கழிச்சு தான் இருக்குமா? இப்படி புலம்பிட்டே இருந்தா எப்பயுமே உங்ககிட்ட அந்த பணம் இருக்காது. நம்ம ஆத்தரோட கான்ஃபரன்ஸ்ல கலந்துகிட்ட ஒரு வீரர், பனிச்சறுக்கு விளையாட்டுல ஒலிம்பிக் மெடல் வாங்கினவர், அவரோட கதையை நம்ம கூட ஷேர் பண்றாரு. நான் சின்னவனா இருந்தப்ப பனிச்சறுக்கு விளையாட்டுல நான் ரொம்ப மோசமா இருந்தேன். என் ஃப்ரெண்ட்ஸோட கம்பேர் பண்ணும்போது நான் மெதுவா தான் சறுக்குனேன் அப்படிங்கறதுனால பல தடவை என் ஃப்ரெண்ட்ஸ் என்ன அவாய்ட் பண்ணியிருக்காங்க. அதனாலயே நான் காலையில சீக்கிரமா எந்திரிச்சு மலைக்கு போய் தனியா ப்ராக்டிஸ் பண்ணுவேன். சீக்கிரமாவே என் ஃப்ரெண்ட்ஸ் அளவுக்கு பனிச்சறுக்கு விளையாட்டுல நான் டேலண்டடா ஆனேன். இன்னும் சீக்கிரமா அவங்களையே பீட் பண்ணிட்டேன். கத்துக்கிறதுக்கு நான் தயாரா இருந்ததுதான் என்ன இந்த அளவுக்கு உயர்த்துச்சு அப்படின்னு அவரு சொல்றாரு. பிறக்கும் போதே யாரும் ஃபினான்ஸ் எக்ஸ்பர்ட்டா பிறக்கிறது இல்லைங்க. எல்லா பணக்காரங்களும் பணத்தை குவிக்கிறதுக்கு படிப்படியா கத்துக்கிறாங்க. கத்துக்கிறதுக்கு நீங்க தயாரா இருந்தா உங்களாலையும் சீக்கிரமா ரிச் ஆக முடியும். இப்போ புவர் பீப்புளும் மிடில் கிளாஸ் பீப்புளும் என்கிட்ட நிறைய பணம் இருந்தா நான் எதெல்லாம் விரும்புறேனோ எல்லாத்தையும் என்னால வாங்க முடியும், சக்சஸ்ஃபுல்லாவும் ஆக முடியும் அப்படிங்கறதுல நம்புறாங்க. ஆனா பீப்புள் எப்படி நம்புறாங்க தெரியுமா? நான் ஒரு சக்சஸ்ஃபுல் மேனா இருந்தேன்னா நான் எதையெல்லாம் செய்யணுமோ அது எல்லாத்தையும் செய்ய முடியும், அதுக்கு தேவையான பணத்தையும் என்னால பெற முடியும் அப்படிங்கறதுல நம்பிக்கை வச்சிருக்காங்க.
பணக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஏராளமான பணத்தை குவிக்கிறது அவங்களோட இலக்கு கிடையாது. அவங்களால எந்த அளவுக்கு சிறப்பான ஒரு பர்சனா இருக்க முடியுமோ அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு மனிதனா மாறுறது தான் அவங்களோட இலக்கு. பணக்காரங்க எப்பயுமே தங்களை விட இன்னும் பெரிய பணக்காரங்க கிட்ட இருந்து அட்வைஸை வாங்கிக்கிறாங்க. பட் புவர் பீப்புள் தங்க அளவுக்கு நொடிச்சு போயிருக்கிறவங்க கிட்ட இருந்தே அட்வைஸை வாங்கிக்கிறாங்க. இது எப்படி இருக்குன்னா, எவரெஸ்ட் மலை மேல ஏற நீங்க ஆசைப்படும் போது அந்த சிகரத்தை தொடாத ஒருத்தரை வழிகாட்டியா எடுத்துக்கிறதுக்கு சமம். நீங்க எவரெஸ்ட் மலை மேல ஏறணும்னா அந்த சிகரத்தை தொடாத ஒருத்தர் வழிகாட்டியா எடுத்துப்பீங்களா, இல்ல பல தடவை தொட்ட ஒருத்தர் வழிகாட்டியா எடுத்துப்பீங்களா? சரி, நான் கத்துக்கிறேன் அப்படின்னு நீங்க கத்துக்கிறதுல தொடர்ந்து உறுதியா இருக்கீங்க. ஆனா அதை யார்கிட்ட இருந்து கத்துக்கணும் அப்படிங்கிறதும் யாரோட அறிவுரையை நீங்க வாங்கிக்கணும் அப்படிங்கறதுலயும் தெளிவா இருக்கணும். உங்க அளவுக்கு நொடிச்சு போயிருக்கிற ஒருத்தர்கிட்ட இருந்தா, இல்ல உங்களை விட திறமையானவங்க கிட்ட, ஒரு படி முன்னேறி இருக்கிறவங்க கிட்ட இருந்து நீங்க அட்வைஸை வாங்கிக்கணுமா? இதை எல்லாத்துலயுமே நீங்க தெளிவா இருக்கணும். ஸோ எவரெஸ்ட் சிகரத்தை அடையிறதுக்கு எப்படி சில வெற்றி பாதைகள் இருக்கோ அதே மாதிரி செல்வத்தை அடையிறதுக்கும் பொருளாதார சுதந்திரத்தை அடையிறதுக்கும் நிரூபிக்கப்பட்ட பாதைகள் இருக்கு. அதை நீங்க கத்துக்கிட்டு நடைமுறைப்படுத்துங்க, அவ்வளவுதான், நீங்களும் RICH ஆகிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.